ஆள் ஆளுக்கு என்ன என்னெல்லாம் சொல்லி ஏத்தி விட்டீங்க. இவருக்கு 58 வயசுல சுக்கிர தசை அடிக்க போகுதா? நல்லா அடிச்சது பாருங்க. கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு ஜிப்பா போட்டுட்டு இந்தி கத்துக்கிட்டது எல்லாம் வேஸ்ட். 4 காசா இருந்தாலும் ஏதோ கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சிட்டு இருந்த எனக்கு இது வேணும். என்ன சங்கீத சக்கரவர்த்தியாக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களே, இப்ப உங்களுக்கு திருப்தியா?
லோக்கல் சேனல்ல மொக்க பாட்டு பாடிக்கிட்டு இருந்தவன் இப்ப நம்பர் 1ல இருக்கான். ஒரே ஆல்பத்துல கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இப்ப அவ சூப்பர் ஸ்டார்.
அவனை நேர்ல பார்க்கணும் தானே இருக்கேன். கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகணும் தான் தோணுது.
எனக்கு அவனை அன்னைக்கே பிடிக்கல. சரி நீங்களாம் நம்புறீங்களேன்னு நானும் நம்பினேன். நான் அப்பவே நினைச்சேன், நான் சொன்னாதான் நீங்களும் கேட்க மாட்டீங்களே.
ஹேய்,
டேய் டேய், இதை எப்படியும் விட்டுறக்கூடாதா. அவனை நம்ம கிட்ட அறிமுகப்படுத்தின ஆரிய தேவி தானே, அவங்கள போய் பார்க்கலாம்.
இப்போ அதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. போனது போனதுதான். சங்கீதத்தை அப்படி யாராலையும் திருடிட்டு போக முடியாது. உனக்குள்ள சங்கீதம் இருக்கிற வரைக்கும் பணமும் பேரும் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம்.
தேவையில்லை, எனக்கு அந்த ஆசை இல்ல. இதுக்கப்புறம் உங்களை யாராவது பாட்டு சங்கீதம் என்கிட்ட ஏதாவது பேச வந்தீங்கன்னா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உங்களுக்கு தான் இன்னொரு தடவை உங்க கையால தபலாவை நீங்க தொடர்றதா பார்த்தேன், அதை வெட்டி ஊறுகா போட்டுருவேன். நீங்களும் கிளாரினேட்டை வச்சு அடுப்புதுனா போதும், அட்லீஸ்ட் அதுக்காவது அது யூஸ் ஆகட்டும்ங்கிற. போதும், இது எல்லாத்தையும் மறந்துருங்க. தலையெழுத்து சரியில்லாதவனுக்கு நிஜத்துல மட்டும் இல்ல, அவனோட கனவுல கூட அவன் விதைக்கிற விதை செடியா வளராது. அது இப்ப தெரிஞ்சிருச்சுல்ல. இப்படி எதுக்காக எங்க எல்லாருக்கும் தேவையில்லாம ஆசை காட்டி மோசம் பண்ண?
நான் கூட்டிட்டு வந்த ஃப்ரெண்டு மேல எந்த தப்பும் இல்ல. தப்பு பண்ணது என்னோட அம்மா தான். அம்மா அம்மா தான் உங்களெல்லாம் ஏமாத்துனது. எல்லாத்தையும் இழந்த அவங்க தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற அளவுக்கு யோசிச்சிருக்காங்க. உங்களை மறந்துட்டாங்க. உங்க கனவுகளை எல்லாம் மறந்துட்டாங்க. இழந்த வாழ்க்கையை அடையறதுக்கு பணத்துக்காக எங்க அம்மா உங்க எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க. எனக்கு எல்லாமே இப்பதான் தெரியும். அம்மாவுக்கு பதிலா எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
டேய் சச்சி, எனக்கு கொஞ்சம் பணம் குடுறா. இன்னைக்கு நான் குடிக்கலடா, நான் செத்துருவேன்டா.
என்னம்மா இது? சரி விடுமா. இங்க வந்து நடந்ததெல்லாம் எங்க கிட்ட சொன்னியே, அதுக்கே ஒரு மனசு வேணும்.
நீ அழாத. இப்ப நீ அழுதேன்னா இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. எங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அவர் கூட பழகிருக்காங்களே, அவர் குணம் இவங்களுக்கும் தொத்தி இருக்கு. தெரிஞ்சவங்க யாருக்கு கஷ்டம்னாலும் சரி அதை பங்கு போட்டுக்கிட்டே பழகிட்டாங்க. போகட்ட விடு. ஆத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம கையளவுக்கு தான் அள்ள முடியும். தாகமா இருந்தா மறுபடியும் அள்ளணும். அது எங்களுக்கு பழகி போயிடுச்சு. ஆனா எங்க லைஃப் இப்படியே ஓடிடாது. நிச்சயம் எங்களுக்கு ஒரு நல்ல டைம் வரும். நம்பிக்கையோட காத்திருக்கோம்.
Enjoy. I am proud of you, my son. This is my day. I want to celebrate full of this day. Maria, Rita, dinner ready பண்ணுங்க. இவனுக்கு பிடிச்ச எல்லாமே இங்க ரெடியா இருக்கணும். இவன் நம்ம பையன், தெய்வத்தோட தூதன். தெய்வமே இப்போ இவனோட ரூபத்துல வந்திருக்கு இல்லையா my dear? எவ்வளவு லேட்டா வர? இவன் வரும்போது ரிசீவ் பண்றதுக்கு நீ இருக்கணும்னு ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருந்தல.
Hi Jenny.
Hi.
காலையிலே லேண்ட் ஆயிட்டேன். நேரா இங்கே தான் வந்தேன். ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன், ஆனால் நேரில் ரொம்ப க்யூட்டாக இருக்கு. எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்பா, அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ், எவ்ரிபடி.
இனிமே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். விசா, டிக்கெட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கானே என் செல்ல குட்டி. இனிமே அந்த பிச்சைக்கார ஹோட்டலுக்கு நீ வேலைக்கே போக வேண்டாம். நாளையில இருந்து வரலன்னு போன் பண்ணி சொல்லிடு.
பையனை பாத்தியா? முன்ன வில்லியமும் இப்படிதான் வந்தான். ஆனா நான் ரூமை விட்டு வெளியே வராம கதவை சாத்திக்கிட்டு இந்த ரூம்குள்ளேயே இருந்துட்டேன். இப்போ உனக்கு அப்படி கூட நடக்கிறத தடுக்க முடியாத ஒரு நிலைமையில.
நேரா இங்க வந்துட்டியா? நேரா அவன்கிட்ட போய் பேசு. He is waiting for you. Hey, தேவையில்லாததை ஏதாவது சொல்லி அந்த பொண்ணை கெடுத்துடாத, புரிஞ்சுதா? என்ன பத்தி தெரியும்ல உனக்கு?
இது என்னோட ரொம்ப நாள் கனவு, இப்போதான் நிறைவேற போகுது. At last you're coming to my way, to my life.
உள்ளுக்குள்ள இருக்கிற நடக்காத ஆசைகளை தூக்கி போட தான் கடல் இருக்கு. பீச்சுக்கு வரப்ப யாரோ ஒரு பைத்தியக்காரன் சொன்னான்னு நீ தானே சொன்ன. அவன் சொன்னது கரெக்டு தான்.
என்ன சொல்ல வர?
இன்னும் ஒரு வாரம், மிஞ்சி போனா 10 நாள். அதுக்கப்புறம் இந்த ஜெனிஃபர் இன்னொருத்தரோட மனைவி. தூக்கு தண்டனை கைதிக்கு அவனோட கடைசி நாள் என்னைக்குன்னு தெரிஞ்சிருக்குமே. அதுக்கப்புறம் நடக்க போறத யாராலையும் தடுக்க முடியாது, ஏத்துக்க வேண்டியதுதான். ஆனா இங்க நடக்க போறத ஏத்துக்கவும் முடியல இல்ல? உனக்காக நான் ஒன்று தந்தா ஏத்துக்குவியா? ஏத்துக்கணும். அந்த பொண்ணுக்கு மறுபடியும் பாம்பே போக விருப்பம் இல்லை. நீ ஓகே சொன்னா பூஜா ஒத்துக்குவா. தயவு செஞ்சு வேண்டான்னு சொல்லிடாத. நடந்ததெல்லாம் மறந்துட்டு அந்த பொண்ணு.
நீ திரும்ப ஆரம்பிச்சிட்டியா? நாம வேற ஏதாவது பேசலாம்.
நீ பேசு, நான் கேட்குறேன். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா?
ம்
சார் ஆண்டி சொல்ல சொன்னாங்க, போறதுக்கு முன்னாடி அவங்க உன்னை பார்க்கணுமா? தாத்தா இல்லாத நேரத்துல வந்து பார்த்துட்டு போறியா? Sir aunty.
ம்.
சச்சி.
வா.
ம்.
உன்னை மறுபடியும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ ரொம்ப கோவக்காரன்னு நான் கேள்விப்பட்டேன். உங்க அப்பா மாதிரியே. எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தியே தான் இவ என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா. சண்டை போட்டுக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருந்தும் கூட உங்களையே அறியாம உள்ளுக்குள்ள ஒரு அன்பு இருந்தும் என்னால உங்களுக்குள்ள இருந்த ஆசைய தூக்கி எறிஞ்சிட்டீங்க இல்ல? ஒரு காலத்துல என்னால இந்த வீட்ல இருந்த எல்லாருடைய சந்தோஷமும் போயிடுச்சு. இப்ப அதே மாதிரி இன்னைக்கு ஜெனியோட வாழ்க்கையிலயும் நடக்குது.
ஜெனி இங்கிருந்து போகட்டும். இல்ல சச்சின், என்னால என் குடும்பம் இழந்த சந்தோஷத்தை உன்னாலையாவது அவங்க அடையணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இப்படி சொல்ல கஷ்டமா தான் இருக்கு, ஆனா வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு இப்பவே இந்த ரூமை விட்டு வெளியே போகணும்னு தோணுது. சச்சின், என்னை இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போறியா?
למנצח על ידותון, לאסף מזמור. קולי אל אלוהים ויצעקה, קולי אל אלוהים והאזן אלי. ביום צרתי אדוני דרשתי ידי, לילה נוברה ולא תפוג מענה הנחם נפשי. אזכרה אלוהים ואהמיה אשיחה, ותתעטף רוחי סלע. אחזת שמורות עיני נפעמתי ולא אדבר. השבתי ימים מקדם שנות עולמים. אזכרה נגינתי בלילה, כי לבבי אשיחה ויחפש רוחי. הלעולמים יזנח אדוני ולא יוסיף לרצות עוד. אזכרה נגינתי בלילה, כי לבבי אשיחה ויחפש רוחי.
ஒரு வகையில பார்த்தா இதுவும் நல்லதுக்கு தான். அவளுக்கும் மற்றவங்களுக்கும் பாரமா தேவையில்லாத ஒரு வாழ்க்கை.
הלעולמים יזנח.
அன்னைக்கு இஷாத் சொன்னதுலேருந்தே எனக்கு ஒரே டென்ஷன் தான். நான் உங்ககிட்ட அதை சொல்லலை. தாராவை அங்க கூட்டிட்டு போறதுல பையனோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் விருப்பம் இல்லையா. நிவாத்துலையும் பர்ஷாலையும் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே தாராவை பத்தி தெரியுமா. அவங்களுக்கும் அவ வரதுல விருப்பம் இல்லை. இவ்வளவு தூரம் போனதுனால தான் அவன் இங்க வரும்போது தாராவுக்கு விசாவும் அவன் கொண்டு வரல. வேற எந்த வழியும் இல்லைன்னா போற நேரத்துல ஏதாவது ஆர்ஃபனேஜ்லயோ முதியோர் இல்லத்திலேயோ விட்டுட்டு போயிடலாம் தான் நான் நினைச்சேன். நல்ல வேலை அந்த நிலைமை வரல. ஒரு வகையில பார்த்தா தெய்வம் என் கூட தான் இருக்கு. என்னை போக விடாம தடுத்துட்டு இருந்த ஒரே ஒரு தடையும் இன்னைக்கு போயிடுச்சு.
நீ எங்க எல்லாரையும் விட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி மனசை தேத்திக்க போறேனே தெரியல. நாங்க இனிமே உன்னை பார்க்கவே முடியாதா?
இப்போ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 10, 9, 8, 7.
இங்க பாரு ஜெனி, நீ எங்களை விட்டு போக கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா?
அது நம்மளை படைச்சவன் ஒரு தடவை முடிவெடுத்துட்டானா அதை மாற்ற முடியாது. அது போட்டும். நான் போறதுக்கு முன்னாடி இங்க முடிக்க வேண்டிய வேலை ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். உங்க ரெண்டு பேரோட கல்யாணம். ஆனா அது நடக்காது போல இருக்கு. ஆனா நான் போனதுக்கு அப்புறமாவது நடக்கணும். சச்சிக்கிட்ட நான் பேசியிருக்கேன். எப்பவும் மற்றவங்கள பத்தியே யோசிச்சுட்டு இருக்கனால தன்னை பத்தி யோசிக்க மறந்துடுவாரு. அவர்கிட்ட நீயும் பேசு. சச்சினை மனப்பூர்வமா அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். நீ தான் அவனை பார்த்துக்கணும். என்னைக்குமே அவரை
கொஞ்சம் நிறுத்துறியா?
ஏன் பத்திரமா பார்த்துக்க மாட்டியா? அடுத்த ஜென்மத்துல அவரை என்கிட்ட ஒப்படைக்கணும்ல. My God, 1994 ரூபாய் 50 பைசா ஒரு காலத்துல என்னோட சம்பளம். கடனை திருப்பி கொடுக்கற ஐடியா இருக்கா? அது சரி, இப்பவும் கொடுக்கறதா இல்ல? கொடுத்த கடனை திருப்பி கேக்குறப்பெல்லாம் இந்த சிரிப்பு தான். போறதுக்கு முன்னாடி என் கடனெல்லாம் அடைச்சிருவேன் தானே சொன்னேன். நான் கிளம்பணும் மாஸ்டர். கடனை பாக்கி வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்வாங்க. அப்புறம் ஒரு விஷயம், இந்தியன் மணியா கொடுத்துறாத. அங்க போய் இந்தியன் மணி யாருக்கு வேணும்? அமெரிக்கன் டாலராவோ இஸ்ரேல் ஷேக்கலாவோ திருப்பி கொடுத்துரு. இல்லைன்னா விடு, நீ டென்ஷன் ஆகாத. எனக்கு கொடுக்க வேண்டிய படத்துல இந்த சுவரை ஒயிட் வாஷ் பண்ணி பைக்கு கொடுத்துரு. கரியில எழுதி சுவர் அசிங்கம் பண்றேன்னு எப்பயும் சொல்வீங்கல்ல, சீக்கிரமா அந்த வேலையை முடிங்க. இல்லைன்னா ஆள் ஓடிடுவான். பாஸ்கர் அண்ணா, இந்த யோர்தான் நதி ஓரத்துல மால்பூன்னு ஒண்ணு கிடைக்கும். அங்க இருக்கிற மீன்காரங்க அடிக்கிறது. 4 பெக் அடிச்சா லிவருக்கு நல்லது. கேள்விப்பட்டது இல்லையா? நான் போன உடனே அனுப்பி வைக்கிறேன். அங்கிள், உங்களுக்காக ஸ்பெஷலா ஜூஸ் ஸ்ட்ரீட்ல இருந்து நாள் ஃபுல்லா புகை விட்டுட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஒரு விசா வாங்கி தரேன், வந்துறீங்களா? காலம் பூரா அது இல்லாம இருக்க முடியாதுல்ல.
உங்களுக்காக நான் என்ன செய்யணும்? ஒரு செட்டு பல்லு வாங்கி தரலாம்னு நினைச்சா பாட்டு பாடியே ஊர்ல இருக்கிற எல்லாரையும் இம்சப்படுத்துவீங்க. உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போறதுன்னு எனக்கு தெரியல. நீங்க எல்லாம் நினைப்பீங்க நான் இங்க இருந்து போனதும் உங்க எல்லாரையும் நினைப்பேன், சொன்னதெல்லாம் செய்வேன்னு, பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் உங்களை பத்தி பேசுவேன், லெட்டர் எழுதுவேன், ஃபோன் பண்ணுவேன்னு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. தயவு செஞ்சு யாரும் எதிர்பார்க்காதீங்க. இந்த ஊரை விட்டு என்ன அனுப்ப யாரும் ஏர்போர்ட்டும் வராதீங்க.